ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், நம்மளுடைய லக்ஷ்மி பிரியாவோட ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி, ரைட்? எஸ், இந்த இடத்துல முன்பேவா அன்பேவா இல்லை, உண்மையுமே அந்த மியூசிக்கு அதுக்கான சுச்சுவேஷன் அப்படின்ட்டு ரொம்ப அழகாக இருக்கும். இவங்களோட அந்த எக்ஸ்ப்ரெஷன், அவங்க வந்து அந்த இடத்துல ஹீரோ கேரக்டரை வந்து அந்த தூண் இருக்கும் இல்லையா, அதை நினச்சி தான் பாடியிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் யாராச்சும் அந்த இடத்துல ஆக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் க்யூட்டாக இருந்திருக்கும்ல. ஓகே, ரொம்ப பியூட்டிஃபுல்லான வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுனா சைலண்ட்டாக அந்த ஒரு இலை இருக்குல்ல, காஞ்ச இலை, அதை பிடிச்சிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பியூட்டிஃபுல்லாக அந்த சாங், அந்த வீடியோ வந்து பார்க்கவே ப்ளசண்ட்டாக இருக்கும். லக்ஷ்மி பிரியாவை வந்து சூப்பராக ஒரு ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்களே அந்த ஹேஷ்டேக் போட்டு எல்பி டீம்னு போடுவாங்களே, எல்பி ட்ரை ஸ்மால் ட்ரை அப்படிங்கிற மாதிரிலாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நம்மளுடைய வைஷாலி அவங்களும் வந்து பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து அசார் அவர் வந்து அழகாக சொல்லியிருக்காரு, நீங்கள் தான் ஜோதி ஜோதிகாவும் நீங்கள் தான், பூமிகாவும் நீங்கள் தான் அப்படின்ட்டு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான இந்த அப்டேட் நமக்கும் சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப க்யூட். இது மாதிரி நிறையா ரீல்ஸ் அவங்கக்கிட்ட எதிர்பார்க்குறோம். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குல்ல. ஸோ உங்களுடைய கருத்துக்கள், அதாவது ட்ராக் இந்த மாதிரி இருக்கும்போது செலிப்ரிட்டிஸ்க்கு இருந்து இந்த மாதிரி அப்டேட் வந்து நமக்கு ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டெடியோன். ஆ இன்னொன்று சொல்லணும், ஏற்கனவே இந்த தளபதி ரீக்ரியேஷன் அது மாதிரி தான் பண்ணாங்க. அந்த டைம் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நிவினும் அவங்களும் இப்போயும் இந்த டைமில் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறாங்க. இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்க மாட்டிருக்கே. சரி, உங்களுடைய கருத்துக்கள்.